இறால் பிரியாணியை இறால் கிரேவியும் செய்வோம். சுத்தம் பண்ண இறால் எடுத்துக்குவோம் அரை கிலோ. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு, அதுக்கு தயிர் ஒரு கரண்டி, மஞ்சத்தூள் கொஞ்சம் போல், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கலந்து இறால் பிரியாணிக்கு அதில் அரை கிலோ இறால் இருக்குது, கால் கிலோ பிரியாணிக்கு செஞ்சுக்கணும். இதை இப்படி கிளறி பிசைஞ்சு வச்சிடணும். இதில் மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் போட்டு வச்சிடணும். கிரேவிக்கு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சிடணும். இது கிரேவிக்கு. இறால் கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் ஊற்றி அது எண்ணெய் காஞ்ச உடனே பட்டை கிராம்பு போட்டுக்கணும். அதில் கொஞ்சம் போல் சோம்பு போட்டணும். சோம்பு போட்டு வெடிச்சோடனே வெங்காயத்தை போட்டு வதக்கணும். சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. வெங்காயம் இந்த அளவு வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போடணும். போட்டு வதக்கணும். அது வதங்கினோன்னா தக்காளி பழம் போடணும். தக்காளி பழம் போட்டு வதக்கணும். தக்காளி பழம் இந்த அளவு வதங்கினோடனே அதில் இறாலை போட்டணும். உப்பும் மஞ்சளும் கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த இறாலை போட்டுடணும். போட்டு வதக்கணும். அதில் கொஞ்சம் மல்லி இலை போட்டு வதக்கணும். இது நல்லா லேசாக வதங்கி வந்தோடனே இறால் இந்த அளவு வதங்கினோடனே அதில் ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூனு மிளகுத்தூள். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு போடணும். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு வதக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்தோடனே அதில் ஒரு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் ஊற்றணும். ஊற்றி ஒரு 2 நிமிஷம் வேக விட்டால் போதும், இறால் வெந்துடும். மொத்தமே 5 நிமிஷம் தான் வேகும் இறால். அதுக்கு மேலே வெந்தோம்னா லப்பர் மாதிரி ஆயிரும். கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் ஊற்றணும்ல, அதனால் 5 நிமிஷம் ஊற்றணும், வெந்தால் போதும். மிக்சி சாரில் தேங்காயும் கொஞ்சோண்டு சோம்பும் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இறால் 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி ரெடி ஆயிரும். ரெடி ஆனோடனே அதில் கொஞ்சோண்டு தேங்காய் பால் ஊற்றணும்.
தேங்காய் அரைச்சி வச்சோம்னா தேங்காயும் சொல்லுவோம். அதை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிச்சோடனே இறக்கணும். இறால் இந்த மாதிரி ரெடியானோடனே அதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் தூவி ஒரு கிண்டு கிண்டிட்டு மல்லித்தழை தூவி இறக்க வேண்டியதுதான். பிரியாணிக்கு ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்து தண்ணியில் கொட்டி நல்லா கலந்து 2 ட்ரிப்பு களைஞ்சி ஊற வைக்கணும். பிரியாணிக்கு ஒரு டம்ளர் ஊற வச்ச அரிசி, இப்போ கிளறி வச்ச இறால், பெரிய வெங்காயம், புதினா, மிளகு, சோம்பு, கரம் மசாலா, தக்காளி 2 பழம், பச்சை மிளகா 1, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தழை. ஃபஸ்ட்டு பிரியாணியை செய்கிறதுக்கு முன்னாடி அரிசியை வேக வச்சுக்குவோம். வெங்காயம் ஒரு கிண்ணத்தில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் போல் புதினா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பட்டை, ஒரு பூ, கொஞ்சம் போல் உப்பு. தண்ணி கொதித்தோடனே அரிசியை போடணும். தண்ணி கொதித்தோடனே அரிசியை போடணும். அரிசியை போட்டு 2 நிமிஷம் இதில் வெந்தால் போதும், வடித்து விட்டுறணும். இந்த அளவு வெந்த பிறகு இப்படி நசுக்கி பார்த்தோம்னா லேசாக அரிசி பதத்தில் இருக்கும். அப்போ வடிச்சிடணும் பிரியாணிக்கு. பிரியாணிக்கு ஒரு குக்கரை வச்சு அதை காஞ்ச பிறகு அதில் கடலெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் போல் மிளகும் சோம்பும் போடணும். அது வெடித்தோடனே வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கணும். வதக்கணும் நல்லா. வெங்காயம் இந்த அளவு வதங்கினோடனே இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அதை போட்டு வதக்கணும். வந்துட்டு கொஞ்சம் போல் புதினா அதையும் சேர்த்து வதக்கிடணும். புதினா வதங்கினோடனே கொஞ்சம் போல் மல்லித்தழை போட்டு வதக்கிட்டு அதில் 2 தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கணும். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி பழம் நல்லா வதங்குற வரையும் வதக்கி வச்சுக்கணும். தக்காளி இந்த அளவு வதங்கினோடனே இறாலை ஏற்கனவே மசாலா தடவி கலந்து வச்சுக்கோம்னா அதை போட்டுடணும்.
போட்டு ஒரு 2-3 நிமிஷம் கிளறிக்கிட்டே இருக்கணும். இறால் இந்த அளவு வதங்கினோடனே அதில் கரம் மசாலா இருக்குல்ல, ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்கள, அதை போடணும். போட்டு கிளறணும். இதில் நம்ம வடித்து வச்சுருக்கோம்ல அரிசி, அதை போட்டுடணும். பரவனாப்புல போடணும். அதில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் மட்டும் அளந்து எடுத்துக்கணும் தண்ணி. ஒரு டம்ளர் தண்ணி அதில் லேசாக கொஞ்சம் போல் ஊற்றணும். சுற்றிலும் ஊற்றி மல்லித்தழை நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை எங்கேயும் தூவி விடணும். தூவிட்டு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றணும். ஊற்றி மூடி வச்சு ஒரு ஒரு அரை மணி நேரம் சிம்மில் இருக்கணும். மூடி லைட் போட்டு சிம்மில் வச்சிடணும். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் இருந்ததுன்னா இறால் பிரியாணி ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் விசில் போடணுன்னே எடுத்தால் திறந்தோம்னா இறால் பிரியாணி ரெடி. எவ்வளோ சாதம் உதிரி உதிரியாக இருக்குது. மீடியத்தில் வச்சு ஒரு விசில் விட்டாலும் விடலாம். சிம்மில் வைக்க முடியலன்னா மீடியத்தில் வச்சு ஒரு விசில் விடலாம். இறால் பிரியாணி ரெடி. வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோமா? மல்லித்தழையை கொஞ்சம் தூவி இறக்கி சாப்பிட வேண்டியதான். பிரியாணி சாப்பாடு, இறால் பிரியாணி, இறால் கிரேவி, வெள்ளை சாதம், மாங்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், முட்டைக்கோஸ் கூட்டு, ரசம், பருப்பு, நெய்.